ஓட்டுனர் செய்த செயல் கர்ப்பிணி பெண் செய்த தரமான சம்பவம் வைரலாகும் வீடியோ. தஞ்சாவூரிலிருந்து ராஜகிரி செல்வதற்காக தனியார் பேருந்தில் கர்ப்பிணி பெண் ஒருவர் ஏறியுள்ளார். பாதி தூரம் சென்றவுடன் bus contractor டிக்கெட் கேட்டுள்ளார். அப்போது 500 ரூபாய் கொடுத்து டிக்கெட் கேட்ட கர்ப்பிணி பெண்ணை சில்லறை வேண்டும் என கூறி கண்டக்டர் பாதி வழியில் நிறுத்தி கர்ப்பிணி பெண்ணை பசுபதி கோவில் என்ற இடத்தில் இறங்குமாறு கூறியுள்ளார். பஸ்ஸில் ஏறும்போதே சில்லறை இருக்கா என கேட்காமல் பஸ்ஸில் ஏறி டிக்கெட் கேட்கும் போது சில்லறை இல்லாத காரணத்தினால் கீழே இறக்கி விடுவது போன்று அடாவடி சம்பவத்தில் தனியார் பேருந்து கண்டக்டர்கள் செயல்பட்டு வருவது பொதுமக்கள் மத்தியில் மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
500 ரூபாயா இருக்குன்னே சில்லறை இல்லைங்கிறேன். நீங்க ஐயம்பேட்டைக்கு அடுத்து வந்து இறக்கி விட்டீங்கன்னா ஒரு பொண்ணை நீங்க எப்படி இறக்கி விடலாம்?
மிட் நைட்டில் ஒன்று இறக்கி இல்லை, பகலில் தானே இறங்குது.
பகல்ல இறக்கி விட்டாலும் நீங்க சில்லறை இல்லைன்னா ஏன் நாங்க வந்து பஸ்ல வரவங்க வந்து சில்லறை அண்ணே கொடுங்கண்ணே, பஸ்ல சில்லறை இருந்தா தான் பஸ்ல ஏத்துவீங்களான்னு கேட்டு தான் ஏற முடியுமா?
கேட்டுட்டு ஏறாம சொல்ல நான் என்ன பண்ண போய் மாற்றி விட்டுருவேன். இல்லை, நீ வச்சுக்கிட்டு தான்ப்பா ஏறணும்.
ஏன் நான் வச்சுக்கிட்டு ஏறணும்னு கேக்குறேன். நான் ஒன்னும் கடை வச்சிருக்கல, சில்லறை வச்சுக்கிட்டே இருக்கேன். நான் தான் டெய்லி பஸ்ல ஓடிக்கிட்டு இவ்வளவு பேர் ஏத்திக்கிட்டு இருக்கேனா?
500 ரூபா
சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க. இப்ப
சொல்லுங்க, என்ன சொல்ல சொல்லுங்க.
என்ன சொல்லணும்? உங்க ஆபீஸ்லயே நான் பேசிக்கிறேன், உங்க ஆபீஸ்ல நான் பேசிக்கிறேன். 500 ரூபாய் கேட்டா 500 ரூபாய் சில்லறைனா நீங்க என்ன சொல்லியிருக்கணும்?
நீங்க பேசுங்க, அதை பத்தி இல்லை, பேசுங்க.
500 ரூபாய்க்கு சில்லறை இல்லப்பா. நீங்க ஃபர்ஸ்டே நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? எல்லாத்துட்டையும் 500 ரூபாய்க்கு சில்லறை இல்லப்பா, நீங்க இறங்குன்னு சொல்லி தான் இறக்கி விடுவேலா?
500 எல்லா டிக்கெட் ஏறணும், எனக்கு எப்படி தெரியும்? 500 இருக்கு
ஏன் யாருமே 500 ரூபா வச்சு ஏறவே மாட்டாங்களா? சொல்லுங்க பாப்போம், யாருமே 500 ரூபா வச்சு ஏறவே மாட்டாங்களா?
ஏறலையா? ஒரு டிக்கெட் ஏறனாக்க எப்படி
இருங்க ஒரு நிமிஷம். எல்லா டிக்கெட்டுட்டையும் இப்ப 500 ரூபா இருந்தா இறங்கிக்கோங்கன்னு சொல்ல முடியுமா?
என்ன பண்ண முடியும்? எல்லாருக்கும் எப்படி கொடுக்க முடியும்?
அப்ப நாங்க என்ன கடையா வச்சு நடத்துறோம்? நாங்க சில்லறை கொண்டு வர்றதுக்கு ஏடிஎம்ல சில்லறையா வரும்.
மாற்றி நீங்க தான் என்னிட்ட எப்படி வரும்?
உங்ககிட்ட ஏன் பஸ்ல இத்தனை டிக்கெட் ஏத்துறீங்க, உங்களுக்கு சில்லறை யாருமே வரவே செய்யாதா?
உங்ககிட்ட எல்லாரும் 500 எப்படி எப்படி கொடுப்பாங்க?
அப்ப இப்ப 500 ரூபா கொடுத்தவங்க எல்லாம் ஏத்துவீங்க. அப்ப நாங்க 500 ரூபா கொடுத்தா ஏன் இறக்கி விடுறீங்க பாதியில?
500 ரூபாய்க்கு எவ்வளோ டிக்கெட் தெரியுது?
நீங்க எப்படி பொண்ணை கீழே இறக்கி விடலாம்? பாதி தூரம் நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க 500 ரூபா இருந்தா கீழே இறங்குமான்னு அங்கனே இறக்கி விட்டுருக்கோம். ஏன் இவ்வளவு தூரம் வந்து இறக்கி விடுறீங்கன்னு கேக்குறேன்.
உங்ககிட்ட 500 கேட்டு எனக்கு எப்படி ஜோசியமா சொல்லுவோம்?
அதே மாட்டம் உங்கள்கிட்ட சில்லறை இல்லைன்னு இருங்க, உங்கள்கிட்ட சில்லறை இல்லைன்னு எங்கள்கிட்ட சோசியமா சொல்லுவோம்.
நீங்க 500 ரூபா அதான் சில்லறை இறங்குமான்னு சொன்ன அப்புறம் என்ன செய்யணும்?
எப்படி இறக்க முடியும் உங்களால?
அப்புறம் எப்படி இறக்கணும் என்ன செய்யணும்? அப்புறம் என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
எல்லா பஸ்லயும் இறக்கி விட்டு தான் போறாங்களா?
அப்புறம் நீங்க சொல்லுங்க.
இல்லன்னா இருங்க ஒரு நிமிஷம். இல்லன்னா பஸ் ஸ்டாண்ட்ல கூட நீ மாத்தி கொடுமா, இல்ல நான் தரமா வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்றவங்க தான் driver கண்டக்டர்.
நீங்க சில்லறை வந்தா தானே தர முடியும்.
சரியா?
எவ்வளோ எல்லாரும் டிக்கெட் போட்டாச்சு, சில்லறை இருந்தால் தர முடியும்.
சில்லறை நீங்க அது வந்து என்னன்னு அப்ப சொல்லி இருந்திருக்கணும்.
நீ இப்போ இந்த வார்த்தை நான் அப்போ சொல்லுவீங்களா? இல்லை அங்கேயே இருக்க கேட்பீங்களா?
எப்ப கேட்கணும்?
அந்த வார்த்தை அப்போ சொல்லுவீங்களா? சின்ன மணி அங்கேயே இருக்க வேணாம், ஜாயின் பண்ணுறதுனா அதுக்கு கேட்பீங்களா என்ன?
ஆ ஆமா, நான் கேட்பேன் தான்.
இல்லை, அதுக்காக தான் இங்கே இறங்கிட்டு இருக்கு.
சொல்லுங்க அப்புறம். ஆ, நீங்க எங்க இறக்கி விட்டாலும் நான் அந்த கொஸ்டின் கேட்டிருப்பேன்.
எங்க அதான் சொல்கிறேன், கேட்க முடியாதான்
சரி சரி, வாங்க வாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு தானே வருது வண்டி, வரட்டும். ரிட்டர்ன் வந்து.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.